Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டைப் ஆஃப் ரெசிபிஸ் வந்து பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து வெந்தயக்கீரை வச்சு அடை தோசையும், இன்னொன்று வந்து வாழைத்தண்டு சட்னி. ரெண்டு ரெசிபியுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய ஸ்பூனில் பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பெரிய ஸ்பூனில் வெள்ளை உளுந்து அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு 3 காய்ந்த மிளகா வற்றல் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கிரைண்டரில் அரைச்சிக்கிறனாலும் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கிறதுனாலும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். நம்ம அடைக்கலாம் எப்படி நார்மலாக அரைப்போமோ அது மாதிரி நல்லா கொரகொரப்பாக இது மாதிரி அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு அதையும் நல்லா ஒரு 2 மணி நேரம் நல்லா உப்பு போட்டு கரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு மாவு வந்து நல்லா மூடி போட்டு வச்சிட்டோம்னா நல்லா புளிக்கணும். மாவு வந்து நல்லா இந்த பதத்துக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஜென்ரலாக வந்து முருங்கைக்கீரை அதெல்லாம் சேர்த்து பண்ணுவாங்க. நம்ம வந்து வெந்தயக்கீரை சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் போட்டு தான் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக உப்பு போட்டு நான் கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். ஒரு 2 மணி நேரம் அது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக கடாயில் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்லா தாராளமாக ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. காய்ந்த மிளகா வற்றல் இப்பயும் தேவைன்னா ஒரு 2 காய்ந்த மிளகா வற்றல் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தாளிச்சிக்க போகிறோம். அடையை வந்து அடை தோசைக்கு தாளித்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம ஆனியன் தான் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நல்லா 2 பெரிய ஆனியன் வந்து நல்லா குட்டி பீஸாக கட் பண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு பிறகு நல்லா வெந்தயக்கீரை வந்து நல்லா 2 கட்டு அளவுக்கு எடுத்துருக்கேங்க. நல்லா இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதையும் சேர்த்து இதோடய நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வெந்தயக்கீரை வந்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நம்ம வாயிலெல்லாம் நமக்கு வந்து கடிப்படாது, கொஞ்சம் கசப்பு தன்மையும் தெரியாது. அதனால் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம அதில் அடமாவில் சேர்த்து நம்ம சுடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை குழம்பு அதெல்லாம் நம்ம வந்து செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ இது மாதிரி அடையாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
நம்ம ஆல்ரெடி அடமாவில் வந்து உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நம்ம இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு இருந்ததுன்னா போதும். வெங்காயம் வெந்தயக்கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்து விட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. வெந்தயக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து இந்த சுகர் இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் அடை தோசையாக செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வெந்தயக்கீரையை வந்து அடமாவில் சேர்த்து செஞ்சு சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ நல்லா பாருங்கள், சுருண்டு நல்லா வெந்துருச்சு கீரை. ஸோ இதை வந்து நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மாவு பாருங்கள், 2 மணி நேரம் கழித்து நல்லா கொஞ்சம் புளிச்சு நல்லா வந்திருக்கு. இந்த பதத்துக்கு மாவு இருக்குது. ஸோ இப்போ நம்ம வெந்தயக்கீரையை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி தேவை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடையாக வந்து இதை ஊற்றிக்கலாங்க. டேஸ்ட் வந்து அது சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து சாம்பார், சட்னி எது வேணாலும் கூட வச்சு சாப்பிட்லாம். அல்லது சில பேர் சக்கரை வச்சு கூட சாப்பிடுவாங்க. அது மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். வெந்தயக்கீரை வந்து சுகருக்கெலாம் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, சுகர் இருக்கவங்க மட்டும் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. எல்லாருமே சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த அடை தோசை வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராசஸில் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் உப்புலாம் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிவிட்டு தண்ணி தேவைன்னா ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தோசைக்கல்லில் இதை அடை தோசையாக நம்ம ஊற்றிக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் நம்ம அடை மாதிரி ஊற்றிட்டு நல்லா சுற்றி எண்ணெய் விட்டுட்டு நல்லா கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பரான வெந்தயக்கீரை அடை தோசை வந்து தயாராகிடுங்க. ரொம்ப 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 டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம நார்மல் அடை தோசையை விட இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம பச்சரிசி, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து வந்து பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அதுவுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் வெந்தயம் கூட நம்ம ஊற வைக்கல சேர்த்து அரைச்சிட்டா இன்னும் கூட நீங்கள் நல்லா செவந்து வரும். இதுவே பாருங்கள், நான் வெந்தயம்லாம் ஆட் பண்ணலை, இதுவே நல்லா செவந்து வந்திருக்கு. திருப்பி போட்டாச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வெந்தயக்கீரை அடை தோசை, ஹெல்த்தியான அடை தோசையை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நம்ம சைடிஷாக வந்து சட்னி, சாம்பார் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் அடுத்து வாழைத்தண்டு சட்னி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்களா, அந்த அதுவும் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டுமே இந்த ரெண்டு காம்பினேஷன்லேயும் சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து தோசை அடை தோசைகளை நம்ம ஊற்றி இது மாதிரி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான வெந்தயக்கீரை தோசை தயாராகிடுச்சு, அடை தோசை தயார். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம வாழைத்தண்டு சட்னி வேர்க்கடலைலாம் சேர்த்து இது வந்து பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வாழைத்தண்டு சட்னி. ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான இந்த சட்னியை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம வந்து வேர்க்கடலைலாம் சேர்த்து வாழைத்தண்டு வந்து நம்ம வேர்க்கடலை சட்னின்னு தனியாக செய்வீங்க. ஆனால் நம்ம வந்து வேர்க்கடலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க இந்த சட்னி. ஸோ அதனால் கண்டிப்பாக இது வாங்க, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் ஏதாவது ஒரு ஆயில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ இதில் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து வந்து நம்ம பண்ண போகிறோங்க. நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வறுத்த கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது பச்சை கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கணும், அதுதான் மெயினு. ஸோ பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை எடுத்துருக்கோம், வேர்க்கடலை. முழு மல்லி வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். பொட்டுக்கடலை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு. எல்லாமே ஒரே ஸ்பூனில் தான் அளவுகள் எடுத்திருக்கோம். இல்லை ஒரு பெரிய ஸ்பூனில் எல்லாமே எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சில டேஸ்ட் வந்து இப்போ கடலைனா கடலையோட டேஸ்ட் மட்டும் தனியாக தெரியும். அது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு நல்லா எல்லாமே சரிசமமாக அந்த டேஸ்ட் தெரியும் நம்ம வாழைத்தண்டெல்லாம் சேர்த்து பண்ணும்போது. ஸோ அதுக்குனால இந்த அளவுகளுக்கு எல்லாமே போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பேனுக்கு நம்ம தனியாக தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நம்ம வெங்காயம், புளியெலாம் சேர்க்க போகிறோம். இதுக்கு தக்காளி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, புளி மட்டுமே இருந்தாலும் போதும். இல்லை புளி வேண்டான்றவங்க நீங்கள் ஒரு 3 தக்காளி கூட ஆட் பண்ணி செஞ்சுக்கலாங்க. நல்லா பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. காரத்துக்கு நம்ம வந்து பச்சை மிளகா நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கார மிளகா வேணும்னா ரெட் கலர் மிளகா இருந்தால் கூட நம்ம வந்து சிவப்பு மிளகா கூட ஆட் பண்ணிட்டோம்னா பண்ணிக்கலாம். பட் பச்சை மிளகா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு 4 பச்சை மிளகா, புளி வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். ஸோ இதையும் நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய், திருவுண தேங்காய் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு திருவுண தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் போட்டு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வாழைத்தண்டு நல்லா ப்ராப்பராக எல்லாத்தையும் அதில் இருக்கிற அந்த நூல் மாதிரி வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாழைத்தண்டு ஒரு வாழைத்தண்டோ அல்லது அரை வாழைத்தண்டோ நம்ம வந்து தேவையான அளவுக்கு வாழைத்தண்டு எடுத்துக்கலாங்க. அதை ஒரு கடாயில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம தனியாக வேக வச்சுக்கலாம். ஏன்னா அதோடு நம்ம அதெல்லாம் வதக்க முடியாது. அதனால் ஸோ இதை கொஞ்சம் நல்லா வேக வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா அரைக்கிறதுக்கு நல்லா வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா மூடி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ வாழைத்தண்டும் நமக்கு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம முன்னாடி வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த வதக்கி வச்சுருந்தோம்ல அந்த பொருள்கள் எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு அதோடையே சேர்த்து வாழைத்தண்டையும் நம்ம சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், மற்ற பொருளை நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வாழைத்தண்டையும் இதுலேருந்து நம்ம சேர்த்துக்கலாம். வேக வச்சிருந்த வாழைத்தண்டையும் இதோடய சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, சும்மா ஒரு சிட்டிகை கூட போதும், மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா வேர்க்கடலைலாம் சேர்த்துருக்கிறதுனால அது மட்டும் ஒரு சிட்டிகை மிளகுத்தூளும் கொஞ்சம் உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இது மாதிரி அரைச்சிக்கோங்க.
அவ்வளோதாங்க. அதுக்கு பிறகு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா வாழைத்தண்டு சட்னியை நல்லா இது மாதிரி கடுகு, வெள்ளை உளுந்து, காய்ந்த மிளகாய், வெற்றல் பச்சை மிளகாய் ஏதாவது போட்டு நல்லா தாளித்து விட்டிங்க அப்படின்னு சொன்னால், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டிங்கன்னா சூப்பரான வாழைத்தண்டு, ஹெல்த்தியான வாழைத்தண்டு சட்னி தயாராகிடுங்க. வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாம் சேர்த்து பண்ணிருக்கோன்னே தெரியாது, வாழைத்தண்டெல்லாம் சேர்த்துருக்கோன்னே தெரியாது. வாழைத்தண்டுலாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த ரெண்டு ரெசிபியும் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரெண்டுமே சூப்பரான ரெசிபி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். எல்லா ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையவே போட்டிருக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு ஹெல்த்தியான ரெசிபிஸும் கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.